நாங்கள் வந்த பிறகுதான், குறிப்பாக நான் இந்த அரசியல் தளத்துக்கு வந்த பிறகுதான், காளையார் கோயிலிலே சிவகங்கையிலே தான் நமது பாட்டன் மருதுபாண்டியருக்கு வணக்க கூட்டம் நடத்த வேண்டும் என்பது இல்லாமல் சென்னையிலே, சேலத்திலே, பல்வேறு பகுதிகளில் கடத்தி கொண்டு போய் வச்சேன். நான் வந்த பிறகு வீரத்தமிழர் முன்னணி என்று ஒன்றை ஆரம்பிச்சோம். உங்களால் நம்ப முடிகிறதான்? உடன் பிறந்தார்களே, தட்டி பாருங்கள் வலையொலியிலே, லண்டனிலே எந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து எனது பாட்டனும் பாட்டியும் போராடி மாண்டார்களோ அதே வெள்ளக்காரன் நாட்டிலே வீரத்தமிழர் முன்னணி என்று வைத்து நமது பாட்டன்கள் எல்லாருடைய படங்களையும் வைத்து வழிபாடு நடத்தினோம். அப்பா எந்த வெள்ளக்காரனை எதிர்த்து போரிட்டார்களோ எமது முன்னவர்கள், அதே வெள்ளக்காரர்கள் இந்த படங்களுக்கு முன்னே நின்று குடும்பம் குடும்பமாக தன்படம் எடுத்துக்கொண்ட காட்சி என்று மலையொலியில் இருக்கு பாருங்க. தாண்டா வரலாறு, இதான் வரலாறு. அவன் நினைப்பான்ல, ஓ மருது பாண்டியர், ஓ வேலு நாச்சியார் அப்படின்னு. தமிழர் என்ன வரலாறு? நீ உனக்கு என்ன பெருமைதான் இருக்குது? உனக்கு எங்க திமிர் இருக்குது? நீ உன் மொழி பெருமை இனப்பெருமை அறியாது நீ எப்படி திமிருவ, எப்படி நிமிருவ? இந்த நிலப்பரப்பின் வரலாற்றிலே பாட்டி வேலு நாச்சியார் மாதிரி ஆண் வீரர்கள், அரசர்கள், மன்னர்கள் போரிடுவார்கள், ஆண்கள் போரிடுவார்கள். தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பேர் தெரியும், எல்லாரும் போரிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பெண்மகள், கணவனை இழந்த கைமகள், படையை திரட்டி இழந்த நிலத்தை போரிட்டு வென்றால் என்ற வரலாறு இந்த நிலப்பரப்பிலே நமது பாட்டி வேலுநாச்சியாருக்கு மட்டும்தான் உண்டு. தமிழர்கள் குலதெய்வமாக வைத்து போற்ற வேண்டும் என்றால் நமது பாட்டி மானமரத்தி வேலுநாச்சியார் தாண்ட கொண்டாடணும். அதுக்கு பிறகு ஆண்டா ஜான்சி ராணி அவ பிறந்து செத்து 85 வருஷம் கழிச்சு மணிக்கர்ணின்னு ஒரு பெண்ணு பிறக்கிறான்.